திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் முன்னூற்று நாற்பத்தி நான்கு. அதிகாரம் துறவு. துறவி ஒருவர் ஒரு கிராமத்தின் எல்லைக்கு அருகில் குடிலமைத்து தவம் செய்து வந்தார். ஒரு நாள் பூனை ஒன்று நாயால் துரத்தப்பட்டு பயந்து ஓடி வந்து துறவியின் குடிலில் தஞ்சமடைந்தது. அந்த பூனையின் மீது முனிவருக்கு இரக்கம் பிறந்தது. அதனால் அதற்கு சிறிது பால் கொடுத்தார். பூனை பாலை குடித்துவிட்டு அங்கேயே தங்கிவிட்டது. பூனையின் மீது துறவிக்கு இரக்கம் தொடர்ந்ததால் அதற்கு மூன்று வேளையும் பால் கொடுக்க ஆரம்பித்தார். மூன்று வேளையும் பூனைக்கு விலை கொடுத்து பால் கொடுக்க முடியாத நிலை ஏற்பட்டதால் பசு ஒன்றை வாங்கினார். பசுவை தினமும் கவனித்து உணவளித்து பால் கறப்பது என்று வேலை அதிகமானதால் தவத்தில் ஈடுபடும் நேரம் குறைந்தது. அதனால் பசுவை கவனிக்க வேலையாள் ஒருவரை நியமித்தார். அந்த வேலையாள் பசுவுக்கு புல் வாங்கி கொடுக்கும் பணத்தில் திருட ஆரம்பித்தான். ஆகையால் நம்பிக்கையான ஆள் ஒருவர் தேவை என உணர்ந்தார். எந்த உறவும் இல்லாத தனக்கு நம்பிக்கையான ஆள் எப்படி கிடைப்பார் என்று யோசித்தார். திருமணம் செய்து கொண்டால் மனைவி வீட்டை கவனித்துக் கொள்வார், நாம் தவம் செய்யலாம் என்று எண்ணினார். திருமணம் நடந்ததும் தனக்கு பின் தன் மனைவியை யார் கவனிப்பார் என்று அவருக்கு கவலை ஏற்பட்டது. குழந்தை பிறந்தால் பிற்காலத்தில் நம் மனைவியை அக்குழந்தை கவனித்துக் கொள்ளும் என்று எண்ணினார். அதனால் முதலில் துறவிக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதையடுத்து ஆண் குழந்தை பிறக்கட்டும் என்று எண்ணினார். இப்படியே இரண்டு குழந்தைகளும் பிறந்தன. பூனை மீது வைத்த பற்று படிப்படியாக வளர்ந்து தவ வாழ்வில் இருந்த அம்முனிவரை குடும்ப வாழ்விற்கு மாற்றிவிட்டதே என்று ஞானத்தை வயது முதிர்ந்த போதுதான் அந்த துறவி உணர்ந்தார். அப்பொழுது குடும்ப பொறுப்பிலிருந்து அவரால் விடுதலையாக முடியவில்லை. தவம் செய்பவருக்கு ஒரு பற்றும் இல்லாது இருத்தல் நலம். ஒன்றின் மேல் பற்று வைத்தால் அது மென்மேலும் பல பற்றுகளை பெருக்கி இல்வாழ்க்கையில் மயங்கச் செய்துவிடும் என்பதை இயல்பாகும் நோன்பிற்கு ஒன்று இன்மை, உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். பற்று வாழ்வின் துயரம், பற்றின்மையே தவத்தின் உயரம்.